ஒரு சின்ன மனவேதனை தர்ற ஒரு வார்த்தை உங்க அமல் டோட்டலா அழிச்சு உங்களை நரகத்தை தள்ளிடும். சின்ன வார்த்தை, ஒரு சாதாரண வார்த்தை, ஏன் கடந்து உயிரை வாங்குறீங்கன்னு சொல்லி பாருங்க. அது ஒன்றே நீங்கள் சேர்த்த அமலையெல்லாம் அழித்து அல்லாஹ் உங்களை நரகத்தில் தள்ளுவதற்கு போதுமானதாக அமைந்துவிடும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, பாவத்தில் மிகப்பெரிய பாவம் உக்கூக்கல் வாலிதைன், உங்கள் தாய் தந்தையருக்கு நீங்கள் நோவினை தருவது. மனதளவில் செயலளவில் நீங்கள் தருகிற நோவினை உங்களை லேசில கொண்டு போய் நரகத்தை தள்ளிடும், லேசில தள்ளிடுவான். அப்படிப்பட்ட ஒரு காரியம் என்பதை புரிந்து இறந்து போன தாய் தந்தையர்களுக்காக நீங்க வந்து செய்ய வேண்டியது தர்மமெல்லாம் செய்ய வேண்டியதில்லை, அது தனி, அது செய்யறதெல்லாம் தனியா வைங்க. அவர்களுக்கு நேசத்திற்குரியவர்களோடு நல்ல முறையில் உறவு பாராட்டுங்க. என் தந்தை உங்களை எப்போது கவனிப்பார்ல, அவர் இல்ல நான் கவனிக்கிறேன் என்று இருங்க. இது அவருக்கு உண்டான பிரார்த்தனைக்கான கரங்களை அதிகப்படுத்தும். அவருக்காக அதிகம் அதிகமாக துஆ செய்யுங்கள். உங்களை நீங்கள் வாழுகின்ற தருணத்தில் உங்கள் தந்தை இருக்கும் பொழுது எந்த ஒரு நாள் பொழுதும் உங்களை உங்கள் தந்தை மறந்தது கிடையாது. என்னைக்காவது மறந்திருப்பாரா? ஏதாவது ஒரு நாளுக்கு போய் உங்களை ஏதாவது மறக்கடிக்கிற மாதிரி உலகத்தில் வேறு சூழ்நிலை நடந்திருக்குமா? நடந்திருக்காது. எல்லா நாள் பொழுதும் தன் மகளை தன் மகனை பற்றி நினைத்துக் கொண்டிருந்தவர் தந்தை. ஆனால் அவர் மரணித்த பிறகு அவர் வந்து ஒரு சாதாரண ஒரு வரலாற்றுல வர ஒரு கேரக்டர் மாதிரி ஆக்கியாச்சு. வரலாற்றுல படிக்கும் ஒரு கேரக்டர் வரும்ல, அது மாதிரி இன்னைக்கு தந்தையை வந்து என்ன பேசு பொருளாகத்தான் ஆக்கி இருக்கிறோமே தவிர சுஜூதிலே தஹஜத்திலே பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு நபராக நாம் ஆக்கவில்லை. உங்கள் தாய் தந்தையருக்காக அதிகமாக துவா செய்யுங்கள்.